அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களிடம் அல்லாஹ் நேசிக்கின்ற இரு குணங்கள் உள்ளன. அவை ஒன்று அறிவாற்றல், இரண்டு நிதானம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 26. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டு குணங்கள் ஒருவரிடத்தில் இருந்தால் அந்த குணங்களின் மூலமாக நாம் அல்லாஹுவின் நேசத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அவை இரண்டுமே அல்லாஹுவின் நேசத்திற்குரியவை. அவை என்ன என்பதை விளக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவாற்றல் மற்றும் நிதானம் ஆகியவற்றை குறிப்பிடுகிறார்கள். நம்மில் சிலருக்கு இந்த ஹதீஸை கேட்டவுடன் ஒரு சந்தேகம் எழலாம். அறிவாற்றல் என்பது அல்லாஹ் வழங்குவதுதானே, நாமாக அதை உற்பத்தி செய்து கொள்ள முடியாதே. அவ்வாறிருக்க அல்லாஹ் வழங்குவதை அல்லாஹ் நேசித்தல் என்பது நம்முடைய முயற்சியில் உள்ள விஷயமாக இல்லையே என்ற சந்தேகம் எழலாம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் அனைவருக்கும் அறிவாற்றலை வழங்கி இருக்கின்றான். அதை பெரும்பாலானவர்கள் பயன்படுத்தவில்லையே தவிர அல்லாஹ் நீதியாளன் என்பதில் சற்றும் பிறழமாட்டான். சிலருக்கு அறிவை வழங்கி சிலரை அறிவற்றவர்களாக ஆக்குவது அல்லாஹுடைய ஏற்பாட்டில் இல்லாத ஒன்று. அல்லாஹ் வழங்கிய அறிவை சிலர் பயன்படுத்துகிறார்கள், சிலர் பயன்படுத்துவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே போன்று நிதானம், அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய தன்னுடைய நேசத்தை வழங்கக்கூடிய ஒரு பண்பாக நிதானத்தை குறிப்பிட்டிருக்கின்றான். பலர் அந்த பண்பை பயன்படுத்துகிறார்கள், பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவதில்லை. அல்லாஹுடைய நேசம் வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் நிதானத்தையும் அறிவாற்றலையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். வாஹிர்தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.